அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். என்று ஒரு அற்புதமான ஒரு நாள். அயோத்தியிலே ராமர் கோயிலை இன்று நிறுவி அங்கே வழிபாடு தூங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நேரத்திலே நாம் ராமாயணத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி போடுறேன். அதற்கு முன்னால் ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவர் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு வழிப்பறி திருடனாக இருந்தவர் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாது. வழிப்பறி திருடு செய்து கொண்டிருந்த அந்த ஒரு திருடன் எப்படி ராமாயணத்தை எழுதினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. நாரதர் வந்து வால்மீகியை சந்திக்கிறாரு. ஒரு சாதாரண பயணி போல சந்திக்கிறாரு. நீ செய்கிற இந்த வழிப்பறியும் கொலையும் கொள்ளையும் யாருக்காக செய்கிறாய் என்று வினாவுகிறார். அப்போ வால்மீகி சொல்கிறார், என்னை நம்பி என் மனைவி இருக்கு, என் பிள்ளைங்க இருக்கு, இவங்களை நான் காப்பாற்றணும், அதற்காக இந்த வழிப்பறிகளையும் திருட்டையும் கொலையும் கொள்ளையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாரதர் கேட்கிறார், நீ செய்கின்ற இந்த பாவத்திலே உன் மனைவி பங்கெடுத்துக் கொள்வாளா, உன் பிள்ளைகள் பங்கெடுத்துக் கொள்ளுமா என்று நீ கேட்டுவிட்டு வா என்கிறார். உடனே வால்மீகி யோசிக்கிறார், சரி கேட்டுதான் பார்ப்போமே என்று மனைவியிடம் போய் சென்று, நான் இப்படி கொலையும் கொள்ளையும் செய்து சம்பாதித்து கொடுக்கிறேனே, இதனால் வரக்கூடிய பாவங்களை நீ ஏற்றுக்கொள்வாயா, பொருளை பெற்றுக்கொள்கிறாயே, பாவத்திலையும் நீ பங்கெடுத்துக் கொள்வாயா என்று கேட்கிறார். இப்ப மனைவி சொல்கிறார், நீ கணவன், நீ சம்பாதித்து கொடுக்க வேண்டியது உன் கடமை, ஆனால் நீ செய்கின்ற பாவத்திலே எனக்கு பங்கெடுத்துக் கொள்ள மனம் இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை என்று சொல்லிவிடுகிறார். பிள்ளையும் இது போல சொல்லுகிறார், நீ தகப்பன், நீ எனக்கு நீ செய்ய வேண்டியது கடமை, நீ எப்படி சம்பாதித்துக் கொண்டு வருகிறாயோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் பாவத்திலே நான் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டேன் என்று பிள்ளையும் சொல்லிவிடுகிறார். அப்பொழுதுதான் வால்மீகி யோசிக்கிறார், நாம் இப்படி ஒரு அடாத செயலெல்லாம் ஈடுபட்டு யாருக்காக உழைக்கிறோமோ அவர்களே நம்முடைய பாவத்திலே பங்கெடுத்துக் கொள்ள விரும்பாத போது நாம் ஏன் இந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நெருப்பு பொறி மனதிலே உருவாகிறது. அப்ப நாரதர் மீண்டும் வந்து சொல்கிறார், அவர்களெல்லாம் இந்த பாவத்திலே பங்கெடுத்துக் கொள்ள விரும்பவில்லை, நான் என்ன செய்வது, இப்போதான் உலகம் எனக்கு புரிகிறது என்கிறார்.
உடனே சொல்லுகிறார் நாரதர் சொல்லுகிறார், நீ இப்போதுதான் உலகத்தை பற்றி சிந்திக்கிறாய், நியாய தர்மத்தை பற்றி விழிப்புணர்வு உனக்கு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. நீ எதற்காக பிறந்தாய் என்பது உனக்கு இனிமேல் தான் தெரியும் என்றெல்லாம் அவருக்கு சொல்லி, நான் சொல்லுகின்ற ஒரு நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தால் உனக்கு அபார சக்திகள் கிடைக்கும், நீ ராம் ராம் என்று சொல்லு அப்படின்னு நாரதர் சொல்றார். அப்போ பாவத்திலே உழண்டு கொண்டிருக்கின்ற அந்த வால்மீகிக்கு ராம் ராம் என்று சொல்லக்கூட நான் எழவில்லை என்கிறார். அப்ப ராம ராமான்னு நீ சொல்லுன்னா மரா மரான்னு சொல்லுவே. மராம்னு ஒரு மரம் இருக்கு, மரா மரம்னு ஒரு மரம் இருக்கு, இந்த மரத்து பேரை சொல்லு அப்படிங்கிறார் நாரதர். சரி அதை வேணா சொல்றேன்னு சொல்லிட்டு மராம ராம ராம ராங்கிறாரு. அதே ராம ராமான்னு வந்துருது. தியானத்திலே ஆழ்ந்து போகிறார். பிறகு ராமாயணம் என்கின்ற அற்புதமான மாபெரும் இதிகாசத்தை உருவாக்குகிறார். இது எதற்காக சொல்கிறேன் அப்படி என்றால், இந்த ராமநாமம் என்பது எவ்வளவு வலிமையானது. ஒரு வழிப்பறி திருடனையே ஒரு பெரிய ஞானியாக்கியது இந்த ராமநாமம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாத்மா காந்தி தன்னுடைய இறக்கும் தருவாயிலும் ராம் ராம்னே சொல்லிட்டு இறந்தார். அப்ப எப்பேற்பட்ட மந்திரம் இந்த மந்திரம். ரொம்ப சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். ரெண்டு எழுத்து ராம், இந்த ரெண்டு எழுத்தை சொன்னோம்னா வாழ்க்கையில, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஹோமியோபதி இருக்கு, சித்தா இருக்கு, மருத்துவத்துல எத்தனையோ முறைகள் இருக்கு. இந்த சீதாபதி, சீதாபதினா ராம், இந்த சீதாபதிங்கிற ஒரு முறை தெரிஞ்சா ஹோமியோபதி வேண்டாம், அலோபதி வேண்டாம், எதுவுமே வேண்டாம், வைத்தியம் வேண்டாம், சீதாபதி இருந்தா போதும். ராம், இந்த ரெண்டெழுத்து மந்திரத்தை நம்ம சொன்னாலே அனைத்து கஷ்டங்களும் நமக்கு நீங்கும் அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அது அற்புதமான ஒரு மந்திரம். பல்வேறு தடைகளை உடைக்கக்கூடியது அனுபவபூர்வமா நான்லாம் உணர்ந்திருக்கேன். ஸோ அந்த ராமநாமத்தை ஜபித்து கொண்டிருந்தால் நம்முடைய தடைகளை எல்லாம் தாண்டி வாழ்க்கையிலே ஏறு போல நடை போடலாம் என்று சொல்லி, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த நாமாவளியை சொல்லுங்கள், ராமநாமத்தை ஜபியுங்கள். கண்டிப்பாக வெற்றியின் பாதை, வெற்றியின் கதவு உங்களுக்கு திறக்கும், உங்கள் தடைகள்லாம் நீங்கும் சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.